உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு சாமுத்திரிகா லட்சண நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் பதினொன்றாம் பகுதியில் நாம் காண இருப்பது கன்னம். முகத்திற்கு கண், மூக்கு, வாய்த்தான் அழகு சேர்க்குமா என்ன? கன்னம் கன்னம் கொடுத்தான் அழகு சேர்க்கும். ஜாடிக்கேற்ற மூடி போல் முகத்துக்கேற்ப கன்னம் இருந்தால் அழகுக்கே அழகு சேரும். கன்னம் குண்டாக பண்ணு போல் இருந்தால் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். அதிர்ஷ்ட தேவதையை இவர்கள் தேட வேண்டாம். அதிர்ஷ்டம் அது இஷ்டம் போல் இவரை தேடி வரும். அப்படிப்பட்ட யோகமானவர். அடுத்தவர்கள் மனதை புண்படுத்தும் விதமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை நன்கு தெரிந்து வைத்திருப்பார்கள். கோபம் வந்துவிட்டால் பேச்சில் சுத்தமாகவே நிதானம் இருக்காது. தனக்கு பிடித்தவர்கள் யார் என்ன சொன்னாலும் அவர்களை விட்டு பிரிய மாட்டார்கள். இவர்களை சுலபமாக ஏமாற்றிவிடலாம். ஒட்டிய கன்னம் உடையவர்கள் அதிகம் சிந்திக்க தெரிந்தவர்கள். ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றால் பல முறை சிந்தித்து செயல்படுவார்கள். இவர்களை புகழ்ந்து பேசினால் யார் எவர் என்று கூட பாராமல் மனம் மகிழ்ந்து உதவுவார். ஆனால் சீக்கிரத்திலேயே யாரையும் நம்ப மாட்டார். தன் லட்சியத்தை வெகு விரைவிலேயே சாதிப்பார்கள். மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, தன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் வாக்குறுதிகளை அள்ளி வீசுவார்கள். ஆனால் எதையும் நிறைவேற்ற மாட்டார்கள். கன்னம் அதிக சதைப்பட்டுடன் தொங்கிக் கொண்டிருந்தால் நண்பர்களும் உறவினர்களுமே இவர்கள் மேல் பொறாமையுடன் இருப்பார்கள். இருந்தாலும் அவர்களுக்குத்தான் இவர் உதவுவார். நல்ல உள்ளம் படைத்தவர்கள் சிலரோ இவருக்கு உதவ முன் வருவார்கள். விமோச்சன காலம் விபரீத புத்தி என்பது போல் காரியம் கைகூடும் நேரம் வரும்பொழுது தான் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு செயலை செய்து வரும் நல்ல வாய்ப்பை தடுத்துக் கொள்வார்கள். மேலும் சாமுத்திரிகா லட்சணம் பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அத்துடன் மற்ற பலன்களை பற்றி அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.